Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஸ்கின்னோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்னோட கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்ப pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதுல டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பருப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்க வந்து பொடி கூட எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து பச்சை பாசி பயிறு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து உளுந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு இன்கிரீடியன்ட் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தேவை. இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பால் ஊற்றி நல்லா நான் க ஊற வச்சு எடுத்துக்க போறேன். இதுல பால் வந்து காய்ச்சின பால், காய்ச்சாத பால்னு சொல்லி எது வேணா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பால் செட் ஆகாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு பதிலாக நீங்க தண்ணியை கூட ஊற்றி நீங்க வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வந்து ஊத்திக்கோங்க. நீங்க தண்ணி ஊத்துறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா தண்ணியா பார்த்து ஊத்திக்கோங்க. இப்ப நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்க. பால் கீழே போயிடுச்சு. நம்ம ஆட் பண்ண இன்கிரீடியன்ஸ்லாம் வந்து மேல வந்துருச்சு பாருங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊர்னது இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து ஒரு பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறோம். என்ன மாதிரினா அடுப்புல வச்சு இப்ப நம்ம வந்து வேக வைக்க போறோம். இந்த மூணுமே வந்து நல்லா வெந்து வரணும். அது தண்டிக்கு நம்ம அடுப்புல வச்சு நம்ம வந்து கிண்ட போறோம். இப்ப இதுல ஆட் பண்ணிருக்க பால் வந்து நம்மளுக்கு வந்து பத்தாது அப்படிங்கறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் பால் வந்து இதுல நான் வந்து ஆட் பண்ணிருக்கிறேன். ரெண்டு மொத்தமே ரெண்டு டம்ளர் பால் மட்டும் போதும். இதுக்கும் மேலேயும் உங்களுக்கு வந்து வத்திருச்சு பால் பாயில் பண்றதுக்கு பத்தல அப்படின்னா இதுக்கு பதிலாக தண்ணி நீங்க வந்து ஊத்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப பால் வந்து நீங்க ஊத்த வேணாம். இப்ப நல்லா அடுப்புல வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்க நீங்க தொட்டு பார்க்கும்போது நல்லா உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து பாயில் ஆனதுக்கு அப்புறமா நீங்க வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை மூணு இன்கிரீடியன்ட்மே நல்லா ஊற வச்சு நம்ம பாயில் பண்றதுனால சீக்கிரமாவே பாயில் ஆயிடும். இப்ப நல்லா பாயில் ஆயிடுச்சு. பாலுமே வந்து நல்லா வத்திருச்சு பாருங்க. இப்ப இதை மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு டொமேட்டோ வந்து எடுத்துக்கிறேன் நான் மீடியம் சைஸ்ல. அதை எடுத்து நல்லா கட் பண்ணி மிக்சி ஜார்ல இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃபைனா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து திப்பி திப்பியா இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்க அடிச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். நல்லா அடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது வந்து ஒரு க்ரீமி டைப்ல வந்து நம்மளுக்கு இருக்கும். இதை வந்து ஒரு தடவை நல்லா வடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணோம் பாத்தீங்களா, அதே பாத்திரத்திலேயே நீங்க வந்து வடிச்சு எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இதுல நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிருக்கோம், அதோட சேர்த்து பச்சை பாசி பயிரும் ஆட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா. அதோட தோல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து டக்குன்னு அறப்படாது. எப்படினாலும் அந்த தோல் வந்து கொஞ்சமாவது இருக்கும். அதனாலதான் நம்ம இப்ப வடிச்சு எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம அடிச்சதுல இந்த அளவுக்கு வந்து தோல் வந்து இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம என்னதான் ஃபைனா அடிச்சாலும் அந்த தோலோட க பார்ட்டிகல்ஸ் வந்து கொஞ்சமாவது இருக்கும். ஸோ அதனால வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு க்ரீமி டைப்ல இருக்கும். நீங்க face ல அப்ளை பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தனா இருக்கும். நீங்க ஃபில்டர் பண்ணாம அப்படியே நீங்க போட்டீங்க அப்படின்னா அந்த ப தோல்லாம் இருக்கு பாத்தீங்களா, தக்காளியோட அந்த பச்சை பாசி பயிரோட தோல்லாம் வந்து உங்க ஸ்கின்ல வந்து அங்கங்க இருக்கும். அது ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். அதுக்காக தான் இப்ப நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தது நல்லா க்ரீமியா இருக்கு பாருங்க. இப்ப இதை அப்படியே அடுப்புல கொண்டுட்டு போய் சிம்ல லோ லோவா வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஒரு கட்டியா ஒரு க்ரீமி டைப்ல வந்து இந்த pack வந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்ப வந்து நமக்கு கரெக்டா இருக்கு. இது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து இந்த பேக்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்ப pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இப்ப இந்த பேக்கை வந்து என்னோட face லயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க ஃபுல் பாடிக்குமே வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்க ஃபுல் பாடிக்கும் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய தெரியும். உங்க Skin வந்து டார்க்கனா இருக்கு அப்படின்னா அந்த ஸ்கின்னோட டோனை இம்ப்ரூவ் பண்ணி மீடியம் Skin டைப்புக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது டார்க் Skin டைப் வந்து மீடியம்க்கு மாறும். மீடியம்ல இருக்கிற Skin டைப் வந்து அப்படியே உங்களுக்கு ஃபேரா மாற ஆரம்பிக்கும். இந்த பேக்கை நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க Skin பிரைட்னிங்லயுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் என்னோட face ல வந்து அப்படியே வச்சுக்க போறேன். அதுக்கப்புறமா என்னோட face ஐ வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. இந்த pack வந்து உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து டேன் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஹெவியான பிக்மெண்டேஷன் எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் சரி, அந்த ஹெவியான பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து சூப்பராக கிளியராக மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணணும். ரெகுலராக அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் pack அப்ளை பண்ணும்போது உங்கள் ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணாமல் உங்கள் ஃபுல் பாடிக்குமே வந்து அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் ஃபேஸோட கலரும் உங்கள் பாடியோட கலருமே வந்து ஈவனாக இருக்கும். ஸோ இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.